படம் வந்து அருமையா இருக்குது. இதே விஜய் பார்ப்பாங்க, அஜித் பார்ப்பாங்க, ரஜினி பார்ப்பாங்க. புது ஹீரோவுக்கு கொஞ்சம் நல்லா வாய்ப்பு கொடுங்க. நல்லா வந்து குடிக்காரங்களுக்கு வந்து நல்லா அர்த்தம் இந்த படம்.
நல்லா இந்த படம் ரொம்ப ரொம்ப நல்லா வெளியே வரணும். சூப்பரான படம் அது.
எல்லாரையும் வந்து ரொம்ப பாதிக்கப்பட வைக்குது. ஆமாம், ரொம்ப எமோஷனல், ரொம்ப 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 எமோஷனல். முடியல, எங்களாலே தாங்க முடியல.
குடியை நிறுத்துறதுக்கு உண்டான எல்லா விஷயமும் இதில் சொல்லியிருக்காங்க. குடியினால என்ன பாதிப்பு வரும்ன்றதும் சொல்லியிருக்காங்க. அதை நிறைய பேர் பார்த்து குடியை விட்டாங்கன்னா எல்லாருக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
படம் வந்து விழிப்புணர்வான படம் இது. இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து பார்க்கலாம் அந்த படத்தை.
ப்ரோ, இது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா இருக்கு ப்ரோ. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நல்லா பக்காவாக இருக்குது. எல்லா அந்த கதையும் வந்து என்ன சொல்கிறாங்களோ எல்லாமே கருத்து நல்லா தான் இருக்குது.
இல்லை சார், இது நடைமுறைக்கு ஒத்து வரணும் இந்த படம். என்ன மாதிரி குடிகாரன் திருந்தணும் ஒரு வாய்ப்பு இந்த படம். ஆமாம், குடிக்க மாட்டேன் சார், இனியிலிருந்து குடிக்க மாட்டேன்.
நல்ல நடிப்பு வந்து அந்த ஒயின் ஷாப் வந்து மக்களுக்கு தேவையான படம் இது. நம்ம எல்லாம் தலைமை நல்லா இருக்கணும், ஒரு நல்ல வாரிசு வரணும்னா இந்த படத்தெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கலாம். ஆ புதுசாக நல்ல ஒரு லைஃபான விஷயம், நல்ல விஷயம். இப்படி வந்து சொல்ல முடியாத விஷயம் இது. இந்த மாதிரி படத்தை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஓப்பனாகவே எடுத்துருக்காங்க. ஒரு ஒரு எனக்குள்ளேயே ஒரு மனசு கஷ்டமாக, நானும் ஒரு குடிப்பேன் தான், இருந்தாலும் இது விஷயம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது எனக்கு. நல்லா இருக்கு படம், சூப்பர் சூப்பர்.
என்ன விஷயம் சொல்ல வராங்க? இந்த குடி குடிக்காதீங்க, அது கரெக்டான சப்ஜெக்ட். உண்மையாலுமே சூப்பரான சப்ஜெக்ட் அது. அது கேட்டுட்டு திரும்பி அதே தப்பு செய்கிறது அது நம்மளோட இயல்பு. அது செய்யறது நம்ம தப்பு தான். ஆனால் இதை பார்க்கும்போது இதுக்கப்புறமும் திருந்தலைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது.
படம் நல்லா இருக்குதுன்றது ஒரு ரெண்டாவது விஷயம். ஆனால் குடியை விடணுன்றதுக்காகவே இந்த படம் எடுத்திருக்காங்க. அது ப படம் நிறைய பேர் பார்த்தாக்கா அவங்களுக்கே புரியும். அது இல்லை போர் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா கரெக்டாக நல்லா தான் போயிட்டு இருக்கு படம். அதெல்லாம் ஒன்றும் ஆ இந்த படத்தை பார்த்தும் திருந்தலைனாக்கா திருத்தத்துக்கு யாராலையும் முடியாது. ஏன்னா எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது ஒரு படத்துல. சில விஷயங்களை சொல்றாங்க, அதை ஏற்றுக்கிட்டா அந்த குழந்தைங்க அனாதை ஆகிறதுனால, ஒரு பிரச்சனை நடக்குதுனால, ஆக்சிடென்ட் நடக்குது, அதனால எல்லாத்தையும் ஓரளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தா நல்லா இருக்கும்.
படத்தை வந்து கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். இது எல்லாருமே பார்க்கணும் கண்டிப்பாக இது. ஆமாம், இல்லை இதான் இளைஞர்கள் கம்பல்சரி பார்த்தே ஆகணும். இது இது ஒரு அதான் விழிப்புணர்வான படம் இது. இது அதான் குடும்பத்தோட வந்து பார்க்கலாம். நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி டேரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபைட் சீன் நல்லா இருக்கு. ஃபைட் சீன் நல்லா எடுத்திருக்காங்க. நம்மளுடைய ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காரு. அவருடைய முத படம் மாதிரி தெரியல இது. அவர் நல்லா நடிச்சிருக்காரு.
கண்டிப்பாக திருந்தணும். அவங்கள நம்பி ஒரு குடும்பம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியணும். இந்த மாதிரி படம் பார்த்தா மட்டும்தான் அதெல்லாம் புரியும் அவங்களுக்கு, இல்லைன்னா புரியாது. அதனால கம்பல்சரி படம் பார்த்தே ஆகணும். நல்லா இருக்கு ஆனால் படம் நல்லா இருக்கு, நல்ல கருத்து சொல்லியிருக்காங்க. படம் ப- எப்படிப்பா இருக்கு? படம் எப்படி இருக்கு சொல்லு. நல்லா இருக்கு சொல்லு, நல்லா இருக்கு சொல்லு, எப்படி சொல்லு.
நானே குடிய மறந்துடுவேன் சார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஒரு புதுமையாக இருக்குது. இது வரைக்கும் எந்த டைரக்டரையோ கே எஸ் ரவிக்குமார் எவ்வளோ டைரக்டர் இருந்தாங்க, ஆனால் இது புதுமையாக இருக்குது, புதுசாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு செம்மையாக தேவை இந்த படம், நல்லா வரும்.
ஏன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்ம வெளியே போகணும்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போகிறோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா வந்து ஒரு முந்நூறுரூவா வந்து வீட்டு செலவுக்கு கொடுத்துருவாங்க. மீதி செலவுக்கு எல்லாமே ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது தான் அதான் அவங்களுக்கு ஏமு. ஏன்னா இது இந்த படத்தை பார்த்த உடனே யாரும் சாப்பிடாத அளவுக்கு தான் இருப்பாங்க. இப்போ இப்போதைக்கு நானும் அழுதுட்டேன். இந்த குழந்தை பார்த்தோன்னே இந்த படத்தை பார்த்து அப்படி இது பண்ணும்போது கிளைமேக்ஸ் பார்க்கும்போது எனக்கு ஒரு அழ வந்துச்சு, என்னால் முடியல. அவ்வளோ ஒரு எனக்கு ஒரு ஃபீல், ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு எனக்கு. அழ இன்னும் கண்ணில் தண்ணி தான் இருக்குது. ஆமாம் ஆமாம், ரொம்ப இதாக இருக்கிறேன் நான் இப்போ. ஏன்னா இது இது போல் வந்து மற்றவங்க வந்து நான் குடிக்கும் போது அவங்கள நான் திட்டு தான் பண்ணணும், நான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய அது அது போல் எனக்கு அந்த படத்தை பார்த்தோன்னே ரொம்ப ஃபீல் எனக்கு. இல்லை திருந்துவாங்க. இப்போ நம்ம இது இது பார்த்தோன்னே திருந்துவாங்க. இதை இது திருந்தாத இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த படத்தை பா பார்த்தாலே ரொம்ப இது பண்ணுவாங்க. ஏன்னா நான் இப்போ நான் இப்போ ரோட்டில் போகிறவங்க கூட நான் நிறைய பேர் அவருக்கு இது பண்ணுவேன், நான் ரொம்ப சொல்லுவேன் நான் இதை. ஏன்னா இது போல் குடிக்கக்கூடாது, போகக்கூடாதுன்ட்டு சொல்லணும், நான் சொல்லணும்ல. ஏன்னா ஒரு நம்ம இந்த படத்தை பார்த்தோன்னா ஒரு நான் கிளைமேக்ஸ் பார்த்தோன்னா ரொம்ப எனக்கு ரொம்ப இதாகி போச்சு. எனக்கு ரொம்ப வெறு வெறுப்பு, ரொம்ப வெறியாயிடுச்சு எனக்கு. ஏன்னா மற்றவங்க கிட்ட போய் சொல்லணும் போகணுன்ட்டு.
சூப்பராக இருக்குதுண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. ஆனா இந்த இதுல குடிக்கவே கூடாத மாதிரி சொல்ற மாதிரி இருக்குண்ணா. இது குடிக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனை வருது, இந்த குடினா இல்லைன்னா இந்த இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காரு தான் அந்த ஃபுல் ஸ்டோரியும்.
ஆக்சிடென்ட்லாம் அதிகமாக கம்மி பண்ணலாம்ண்ணா, குடிக்காம ஓட்டினா வண்டி, அதுக்கோசரம் தானே இந்த படம்.
இந்த ஸ்டோரினா இந்த ட்ரிங்க்கு இப்போ ஃபுல்லா வருது. இப்போ இந்த காலத்துல எப்படி ட்ரிங்க்ஸ்லாம் வருது, அதனால தான் இந்த கதை வருது. இப்போ ட்ரூவா எடுத்துருக்காங்கண்ணா, அப்படியே என்ன நடக்குதோ இப்போ எல்லாம் அந்த போலியா விற்கிறாங்க அந்த சரக்குலாம், அதெல்லாம் எடுத்துன்னு அப்படியே காமிக்கிறாங்க. எல்லாமே சூப்பரா இருக்கு.
மிடில் கிளாஸ் பசங்க வந்து இந்த படம் பார்க்கணுண்ணா, எல்லாருமே அப்பா ஃபேமிலியாக வந்து பார்க்கணுண்ணா இந்த படம்.
ஆக்ஷனும்
அந்த மாதிரி படம்ண்ணா. ஆனால் கன்ஃபார்மாக பார்க்கணும்.
ஆக்ஷனும் சூப்பரா இருக்கு, எமோஷ்னல் எல்லாமே இருக்குண்ணா.
ஆமாண்ணா, லாஸ்ட் சீனே நினச்சே பார்க்கலாம், அந்த மாதிரி இதுண்ணா.
அண்ணா
லாஸ்ட் சீன் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குதுண்ணா படமே, சூப்பராக இருக்குதுண்ணா.
எமோஷ்னலா இருக்கும்ண்ணா உங்களுக்கு. கிளைமேக்ஸ் சூப்பரா இருக்குண்ணா.
திருந்துவாங்கண்ணா, அந்த மாதிரி படம் தானே இது, திருந்துவாங்கண்ணா.
திருந்துவாங்கண்ணா, கண்டிப்பா திருந்துவாங்கண்ணா. சூப்பரா இருக்குண்ணா, பார்த்தாங்கன்னா திருந்துவாங்க.
சாலா வந்து மக்களுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் இது. இந்த மக்களுக்கு போய் சேரணும்னு தான் இந்த படமே எடுத்தோம். மதுவுக்கு எகென்ஸ்டான ஒரு படம், ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபார்முலால ஒரு சீரியஸான ஒரு மெசேஜ் இந்த படத்தில் நாங்கள் வச்சுருக்கோம். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கும். அப்புறம் ஒரு பர்டிகுலர் ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. இது பார்க்குறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து அடுத்த நாள் குடிக்கணுமான்னு யோசிப்பாங்க. நான் சொல்கிறது வந்து தினசரி குடிக்கிறவங்க பற்றி பேசிகிட்டு இருக்கேன் நான். உங்களுக்காக தான் அந்த படம் எடுத்தது. ஸோ ஒரு ட்ரை சப்ஜெக்டாக எடுக்காமல், சரி இதை நம்ம எப்படி நம்ம போய் எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியும், இதை நம்ம வந்து குடி குடிக்கிறவங்க கிட்ட குடிக்காத குடிக்காதன்னு சொன்னோன்னா அவங்க கண்டிப்பாக சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. சரி நம்ம வந்து இதை ஒரு கமர்ஷியல் ஆக்ஷன் ஃபிலிமாக எடுத்துகிட்டு போயிட்டு கடைசியில் அவங்க நினைக்கவே முடியாத மாதிரி ஒரு ட்விஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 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 சீரியஸான ஒரு ஒரு எண்டு வச்சுருக்கோம் படத்தில். அது நிறையா பேருக்கு வந்து ரொம்ப பாதிச்சிருக்கு. மக்கள் நிறைய பேர் வந்து அதை வரவேற்றிருக்காங்க, நல்ல படம் எடுத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தியேட்டர்ஸ் கிடைக்கல. இந்த நல்ல படமாக வந்தாலும் கூட ரெண்டு மூணு நல்ல படங்கள் வந்திருக்கு. ஒரு ரெவன்யூ ஷேர் தியேட்டர்ஸில் எனக்கு போட முடியல. இருக்கிற தியேட்டர்ஸ் தான் என்னால் ரன் பண்ண முடியுது. ஸோ எனக்கு இன்னும் பெட்டர் தியேட்டர்ஸ் கிடைச்சானா கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு சமூகத்துக்கு போய் சேர வேண்டிய ஒரு படமாக இருக்கும். அதுதான் ஆசைப்படுறேன்.
முதல் படம் இது, உங்களோட முதல் படம். இந்த படம் கதையை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம் இது?
இதுக்கான காரணம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு காரணம் தான். இந்த இந்த கதை கேட்ட உடனே நான் நினச்சேன், சரி மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு படம், ரொம்ப முக்கியமான ஒரு கதை, இந்த படத்துல ஏன் நம்ம நடிக்கக்கூடாது, இது ரொம்ப நல்ல படமாச்சே, இது ஒரு சமூகத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு படமாச்சே, இதில் நடித்தா நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் வருமே, அதனால தான் அந்த படத்தை எடுத்தேன்.
இந்த படத்தில் எந்த விஷயம் உங்களுக்கு டஃப்பாக இருந்துச்சு நடிக்கிறப்ப?
டஃப்பானா இந்த இந்த படத்தில் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே டஃப். Because நான் புதுமுகம். எனக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் டென் மந்த்ஸ் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணியிருந்தேன் இந்த படத்துக்குன்னு. அப்புறம் டான்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஒரு ஒரு விஷயமும் வந்து ப்ரீ பிளான் பண்ணி ஷூட் பண்ணது தான். இப்போ ஒரு ஆக்ஷன் பிளாக்காக இருந்தாலும் டூ டேஸ் முன்னாடி போய் அந்த இடத்துல போய் கம்போ ஃபைட்டை கம்போஸ் பண்ணுவோம். ஃபைட்டர்ஸோட கம்போஸ் பண்ணி அப்புறம் ஷூட் பண்ணது தான் அந்த ஃபைட். அதனால தான் ஒரு பார் ஃபைட்டில் ஒரு முப்பது பேர் அடிப்பேன். அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லா பத்திரிகையும் எல்லா மீடியாவும் வந்து என்ன என்ன எனக்கு ஒரு பெரிய கிரெடிட் கொடுக்குற ஒரு விஷயம் வந்து ஆக்ஷன் வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு புதுமுகம் ஒரு முதல் படத்தில் வந்து இவ்வளோ ஹெவியான ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ஒரு ஆக்ஷன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம். ஏன்னா மக்கள் வந்து அதை ஏற்றுக்கணும், மக்கள் நம்பணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆக்ஷனும் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு ஒரு உடல் ஏற்றுற ஒரு விஷயமா இருக்கும். ஜிம்முக்கு போயிட்டு ஒரு நூறு கிலோ உடம்பு ஏற்றி அதுக்கு ஒரு ஆக்ஷன் பயிற்சி எடுத்து அந்த ஃபைட்டை கம்போஸ் பண்ணி அதை ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அந்த ஒரு ஒம்பது மாதம் போட்ட உழைப்பு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த இந்த சப்ஜெக்ட் ரொம்ப சீரியஸான சப்ஜெக்ட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கு அகேன்ஸ்டான ஒரு விஷயம் பண்ணுறது தான் இந்த படமே. ஸோ அந்த அந்த கோவிட் டைமில் நாங்கள் ஷூட் பண்ணதாக இருக்கட்டும், இந்த படத்தை வந்து முடிச்சுட்டு இப்போ வெளியே எடுத்துகிட்டு வர ஒரு போராட்டமாக இருக்கட்டும், எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு. இன்றைக்கி வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன், போராடிட்டு தான் இருக்கேன். இந்த படத்தை நல்லபடியாக மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னு இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இது சேர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். பட் இது எப்படி அடுத்தடுத்து எனக்கு தியேட்டர் கிடைக்கும், எப்படி மக்கள் இதை வரவேற்கிறாங்க, அதுதான் விஷயம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டுவெண்ட்டி தேர்டு ஃப்ரைடே ரிலீஸ் ஆச்சு படம். மினிமம் தேட்டர்ஸ் தான் கிடச்சிது. மெயின் சென்டரான காசி, அஹ் ரோஹிணி, உதயம், அஹ் கமலா, வெற்றி, இந்த பெல்ட் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதை தாண்டி ரிலீஸ் ஆன இடங்கள்ல படம் வந்து எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்கும்னு. ஆனால் நம்பினேன். பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ டெய்லி போயிட்டு ரவுண்ட்ஸில் தான் இருக்கும். ஃபீனிக்ஸ் மால் போயிட்டு வரேன். ஃபீனிக்ஸ் மாலெல்லாம் கிட்டத்தட்ட வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து ஃபீல்டு. இப்போ இப்போ நம்ம உட்லண்ட்ஸில் இருக்கோம். உட்லண்ட்ஸ்லாம் முந்நூற்றி ஏழு பேர்கிட்ட வந்திருக்காங்க. ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் வரோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய இடங்கள்ல ப- படம் ரிலீஸ் ஆகாததுனாலும் ஆகலனாலும் கிடைச்ச இடங்கள்ல மக்கள் தேடி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தை தேடி வந்து பார்க்குற மக்கள்கிட்ட போயிட்டு நீ குடிக்காதுன்னு சொன்னால் கூட அவன் நின்று கேட்க மாட்டான். ஆனால் இதை மக்கள்கிட்ட சொல்லணும், ஒரு எமோஷ்னலாக சொல்லணும்னு முடிவு பண்ணி ஒரு ப்ரொடியூசர் ஒரு மூணு கோடி ரூபா போடுறாரு அப்படின்னா அவருக்கு இந்த சமூகத்து மேலே அக்கறை இருக்குது. அதை நாம் மதிக்கணும். ஆஹ் ஒரு சில மீடியாக்கள் மட்டும் எங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பெரிய மீடியாக்கள் எங்களை ஃபோக்கஸ் பண்ணல, ஸ்கிப் பண்ணி விடுறாங்க. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. மக்களுக்கு வந்து இந்த படத்தை காட்டணும்னா தேட்டர்ஸ் அதுக்கு அக்செப்ட் பண்ணும். நான் ஹம்பிள் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன், ஹம்பிள் ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். எல்லா சென்டர்ஸ்லையும் கேட்டு பாருங்க. குறிப்பாக வந்து காசி டாக்கீஸில் இருக்கிற ஓனருக்கும், கமலா டா டாக்கீஸில் இருக்கிற ஓனருக்கும், ரோஹிணியில் இருக்க ஓனருக்கும் தயவு செஞ்சு என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார், விசாரிச்சு பாருங்க. ஃபீனிக்ஸில் எவ்வளோ போயிட்டுருக்கு, சினி போலீஸில் எவ்வளோ போயிட்டுருக்கு, உட்லண்ட்ஸில் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு. தேட்டர் கிடைக்கல சார். எங்கேயோ இருக்கிற பதினெட்டு கிலோமீட்டர் ஏதோ கிராமத்துலேருந்து வந்து பார்க்குற மாதிரி வந்து பார்த்துட்டு போகிறாங்க மக்கள். அவங்களுக்கு என்னுடைய தாழ்மையான நன்றிகள். தேட்டர்ஸ் ஓனருக்கு தாழ்மையான வேண்டுகோள், உங்கள் ஸ்க்ரீனை எங்களுக்கு கொடுங்க தயவு செஞ்சு. ரெண்டு ரெண்டு ஸ்க்ரீன் கொடுங்க, இல்லை ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க, ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க. நாங்கள் ப்ரூவ் பண்ணுறது ஒரு ஸ்க்ரீன் கொடுங்க தயவு செஞ்சு. சந்தோஷம், thank you
ஏன்னா இந்த க சப்ஜெக்ட் ரொம்ப எடுக்கிறது ரொம்ப தெ தைரியம் வேணும். ஏன்னா கவர்மெண்ட் ஒயின் ஷாப்லேயே இந்த மாதிரி டூப்ளிகேட் சரக்குலாம் கலக்குறாங்க அப்படிங்கிறது எப்படி அதை பண்ணீங்க? அந்த விஷயம் தாட்லாம் எப்படி வந்தது?
சார். இது வந்து நம்ம சமூகம் சார். இதில் இதை வந்து எங்க தப்பு நடந்ததுன்னா நம்ம தான் சத்தமாக சொல்லணும். ஸோ என்னன்னா, நான் பிரபு சாலமன் சார் கிட்ட கூட டேரக்டராக ஒர்க் பண்ணேன். இந்த சமூகத்து மேலே எனக்கு அக்கறை இருக்குது. மொதல் படம் சிம்பிளாக ஒரு லவ்வோ ஒரு கமர்ஷியலாக ஏதாவது ஒரு படத்தை பண்ணிட்டு போகலாம். பட் ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஒரு கமர்ஷியலாக படம் பண்ணோம், அட் the same time அதில் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் இருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். அதை நான் பண்ணேன், அதை நம்பினேன். மக்கள் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ் இங்கே அழாதவங்க யாருமே கிடையாது. நூறு பேர் தேட்டருக்கு வந்தாங்கன்னா எண்பது பேருடைய கண்ணீர் வந்து கண்ணு வந்து கண்ணீரில் நனைஞ்சிட்டு தான் போகுது. அதை நான் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் எனக்கு இது பத்தாது, அதுதான் நான் சொல்ல வரேன். ரிவ்யூஸ் நல்லா இருக்குது, பட் ரெவன்யூவாக இது கன்வெர்ட் ஆகணும். அதுக்கு வந்து தேட்டர்ஸ் ஓனர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். தேட்டர்ஸ் கொடுங்க, தயவு செஞ்சு தேட்டர்ஸ் கொடுங்க
என்ன சொல்றாங்க நான் கேட்குறப்போ, தேட்டர் கேட்குறப்போ என்ன ஒரு ரியாக்ஷன் வருது?
சார். வாழை நல்லா போயிட்டு இருக்கு சார், அது எல்லாருக்குமே தெரியும் சார். அடுத்த படம் வந்து இறங்குச்சு அப்படின்னா கீழே இருக்க படங்களுக்கு, நல்லா இருக்க படங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் கொடுக்கணும் சார். அது அது இங்கே நடக்கல சார், அது இங்கே நடக்கல. யாரை போய் கேட்டாலும் அங்கே போய் கேட்டால் அவங்கள கேளுங்க, இங்கே போய் கேட்டால் இவங்கள கேளுங்க, அங்கே போய் கேட்டால் அப்புறம் எனக்கு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அதுக்குள்ளே இருக்க அரசியலை பேச விரும்பல நான். பட் ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட், தேட்டர்ஸ் கொடுங்க சார். சென்னை சிட்டி சிட்டி சென்டரில் இருக்கிற தேட்டர்ஸ் தயவு செஞ்சு கொடுங்க சார்.
சார் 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 நல்ல டைரக்டர்னா பேனர் வைக்கிறாங்க சார். புது புது டைரக்டர் வேணா பேனர் கீச்சு போடுறாங்க சார். ஒரு இதுவாக ஒரு இதுவாக பண்ண மாட்டாங்க. நீங்களே கீழே பாருங்க, இந்த இந்த படத்துக்கு ஒரு பேனர் கூட இல்லை.